this video is sponsored by buy mode shopping app நண்பர்களே இன்னைக்கு நம்ம வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சோ மோடி அவர்கள் வந்து பிரதமர் மோடி அறிவிச்சிருக்காங்க இல்லையா சோ அந்த நிலபாடு இருக்கவங்களுக்கு மாசம் 2000 ரூபாய் தர மாதிரி சோ நிறைய பேர் வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு இருப்பீங்க சோ ஆனா இப்போ வந்துட்டு இருக்காது மறக்காம உங்களோட பேங்க் அக்கவுண்ட்ல போய்ட்டு மறக்காம செக் பண்ணி பாருங்க அந்த காசு வந்துட்டு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சோ அது வரல அப்படினா அது எப்படி வர வைக்கணும் அப்படின்றது வீடியோலாம் டீட்டெயில் சொல்ல போகிறேன் பண்ணி பார்த்துக்க பெல்லை கிளிக் பண்ணி ஆ நோட்டிகேஷன் கொடுங்க இப்போ எப்படி செக் பண்ணும் அப்படின்னா நான் ஒரு வெப்சைட் லிங்க் தரேன் சரிங்களா வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துறேன் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக அந்த பேஜ் வந்துடும் அப்படி இல்லைனா நீங்கள் பிஎம் கிசான் டாட் கவர்மெண்ட் டாட் இன் சர்ச் பண்ண போதும் உங்களுக்கு வந்துடும் சரிங்களா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசன் தான் வந்துட்டு இருக்கும் பட் இடையில ஸ்டாப் ஆகிட்டு இருக்கும் எதனால ஸ்டாப் ஆகிருக்கு என்ன இஷ்யூ அப்படின்றத நான் கிளியராக சொல்கிறேன் அதுக்கு முன்னாடி அந்த காசு பெறுவதற்கான ஸ்டேட் அதாவது மீன் எலிஜிபிள் நம்ம இருக்குமா அப்படின்றது எப்படி செக் பண்ணுறது அப்படியேதான் பார்க்கலாம் ஸோ அந்த நோ யுவர் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணி இதில் உங்களுக்கு ஆல்ரெடி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரிஞ்சால் டைப் பண்ணுங்கள் அப்படி இல்லைனா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஸோ ரைட் சைடு மேலே நோ யுவர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் இருக்குது இல்லையா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பருக்கு கொடுத்து ஓடிபி டைப் பண்ணி கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கீழே ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும் ஸோ அந்த நம்பரை காப்பி பண்ணிவிட்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்காக இதில் ரெண்டு ஆப்ஷன் காமிக்குது ஒன்று மொபைல் நம்பர் அந்த நாதர் நம்பர் ஸோ மொபைல் நம்பரை கொடுத்துக்கோங்க பெஸ்ட்டு தான் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கேப்ச்சரோ டைப் பண்ணிவிட்டு கெட் மொபைல் அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வரும்னு நினைக்கிறேன் ஸோ ஓடிபி கொடுத்துட்டு கீழே வந்து சொன்ன மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துருக்கு ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை காப்பி பண்ணிக்கோங்க அந்த எந்த பக்கம் ரைட் சைடு உங்களோட நேம் இருக்கும் ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை காப்பி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு கிளிக்கில் பேக் வாங்க ஸோ பேக் வந்துட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நம்ம அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணி கேட் பண்ணோம் அப்படின்னா ஸோ உங்களோட மொத்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து அங்கே ஷோ ஆகும் ஸோ அது எப்படி நான் சொல்கிறேன் ஜஸ்ட்டு பேக் வந்துட்டு வந்துட்டு அந்த நம்பரை எங்கே பேஸ் பண்ணணும் பேஸ் பண்ணிவிட்டு கேப்ச்சர் இருக்கும் ஸோ அந்த கேப்சரை டைப் பண்ணிவிட்டு கேட் ஓடிபின்னு இருக்கும் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும் ஸோ அந்த ஓடிபி இங்கே டைப் பண்ணிடுது ஸோ மறக்காமல் உடனே டைப் பண்ணுவேன் ஏன்னா அந்த ஓடிபிக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸோ டூ மினிட்ஸோ தான் வேலிட் எக்ஸ்பயர் டேட் இருக்கும் ஸோ குயிக்காக டைப் பண்ணிடுவேன் ஸோ நான் எனக்கு வந்துடுச்சு நான் டைப் பண்ணுறேன் டைப் பண்ணிட்டு கெட் டேட்டான்னு கொடுத்தேன் அப்படின்னா என்னோட பர்சனல் இன்ஃபார்மேஷன் எல்லாமே இதில் வருது ஸோ என்னவா ஸோ உங்களோட நேமு உங்களோட அப்பா பேர் உங்களோட ஆதார் நம்பரு உங்களோட மொபைல் நம்பரு அட்ரெஸ்ஸு இது எல்லாமே ஷோ ஆகும் இது கீழே எப்படி வந்தீங்க அப்படின்னா உங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேப் இருக்கும் சரிங்களா ஸோ ரெண்டாவது டேபு எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிவிட்டு அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே மூணு ஆப்ஷன் மூணு ஆப்ஷனில் நாலு ஆப்ஷன் இருக்கும் இதில் இந்த பச்சை கலரில் டிக்காக இருக்குது இல்லையா ஸோ அந்த டிக்கான மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட் வரும் அப்படின்னு அமௌண்ட் வராது ஒரு சில பேருக்கு இந்த மூணில் ஒன்றோ ரெண்டோ வந்து ரெட் கலர் கேன்சல் மாதிரி பட்டன் இருக்கும் சரிங்களா ஸோ அதனால் இந்த மூணும் பச்சை கலர் டிக்கான மட்டும்தான் எலிஜிபிள் இகேஒய்சி அப்புறம் பேங்க்கு சீட் பண்ணுறது லேண்டு சீட் பண்ணுறது எல்லாமே பண்ணி வச்சிருக்கணும் சரிங்களா ஸோ அதனால் பண்ணாதவங்க மறக்காமல் பண்ணிவிடுங்க அது எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன் அதுக்கு உங்கள் நியர்பை இருக்கக்கூடிய ஈசி அமையத்துக்கு போயிட்டு ஆதார் கார்டு உங்களை பட்டா சீட்டா இது ரெண்டும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்களையும் பண்ணி கொடுத்துருவாங்க கை ரேட்டில் வச்சு சரிங்களா ஸோ அதனால் உடனே பண்ணுங்கள் ஏன்னா இப்போ வந்து புதுசாக சிக்ஸ் தௌசண்ட் வேறு அட்வான்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க சரிங்களா ஸோ இதில் எப்படி இக்கேஒசி ஸோ கே இகே விஷயம் நீங்களும் பண்ணிக்கலாம் அது எப்படின்னு சொல்கிற அந்த இகே ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோடய ஆதார் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா அதுவே சொல்லிவிடும் ஆல்ரெடி சீடாக இருக்கா இல்லை மறுபடி பண்ணணுமான்னு சொல்லிட்டு ஸோ எனக்கு வந்து விஷயம் ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டீங்க தேவை இல்லை அப்படின்னு சொல்லுது ஸோ அதே மாதிரி நீங்களும் செக் பண்ணுங்கள் பண்ணணும்னா பண்ணிவிடுங்க ஸோ மறக்காமல் மோடி மோடிக்குரிய காசு கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அதுவும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னோம் அப்படின்னா இந்த பட்டா பல பேர் வந்து அதுல நேம் இருக்கும் அதனால உங்களுடன் தனியாக பட்டா இருக்கும்